நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும் போது ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படின்னு. அப்போ இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டருங்கிறது உலக பொதுமுறை. ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நாம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம். அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேரு. அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறக்குது, சித்திரை ஒண்ணு. இந்த சித்திரை ஒண்ணு புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மூன்று பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கின்றோம். அப்ப இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது, அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன்கள். இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறேன். உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம், தனித்தனியா பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசியை பொறுத்தவரையிலும் இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான முறையில் சிறப்பான தமிழ் புத்தாண்டாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனதருமை கும்பராசி அன்பர்களே, மூணு விஷயம். முதல்ல உங்களுக்கு அந்த ஜென்ம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பீரியட். இந்த ஜென்ம சனியில கடந்த ஒரு மூணு வருஷத்துல நடக்கக்கூடாத பல சங்கடங்கள் அல்லது மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப அரிதான ஒரு விஷயமாக இருக்கும். கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே ஜென்ம சனியில முக்கியமான ஈடுகட்ட முடியாத இழப்புகள் அப்படி சொல்லலாம். ஈடுகட்ட முடியாத இழப்புகள் கொஞ்சம் நஞ்சமா இல்லை. மீண்டும் அந்த அந்த விஷயத்தை நாம் திரும்ப சம்பாதிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட இழப்புகள் எல்லாம் கடந்த காலங்களில் கும்பராசிக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் பாருங்க கும்பராசி என்பர்களே, ஜென்ம சனி முடிஞ்சுது. வெறும் பேலன்ஸ் இருக்கக்கூடியது பாத சனி மட்டுமே ரெண்டரை வருஷம்தான். எப்படியோ கடந்து வந்துட்டீங்க. அதே போல் இந்த ராகு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு வரப்போகிறாரு. இன்னும் இதை விட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, அஞ்சுல குரு பகவான் உட்காராரு. பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய நீங்கள் கும்ப ராசி ஆனாலும் கும்ப ராசியை விட கும்ப லக்னமாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் இன்னும் சூப்பராக இருக்கும். லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல குரு அற்புதமான முறையில் உங்களுக்கு உங்களுக்கு இந்த வருஷம் வேலை செய்யும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கை கூடும். பல விஷயங்கள் உங்களுக்கு நினைச்ச விஷயங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும் எனதருமை கும்பராசி அன்பர்கள். நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையை இழந்து வாழுகின்ற கும்பராசி அன்பர்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும். அதே சமயத்தில் எனக்கு திரும்பவும் அதே கம்பெனியில் கூப்பிடுவாங்களா, எனக்கு அதே வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு மீண்டும் அதே மாதிரியான கம்பெனிகளில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகளாக கவர்மெண்ட் ஜாபாக இருக்குமே ஆனால் அரசு அதிகாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவங்களுக்கும் பதவி உயர்வுகள், டிரான்ஸ்ஃபரு இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் எனதருமை கும்பராசி அன்பர்களே, நிறைய வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பரை பிரயாணங்கள், இன்ப சுற்றுலா போன்ற வெளியூர் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நேரம் செலவிடுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, வருமானம் அதிகரிப்பது, வசதி வாய்ப்புகள் கூடுவது. ஒரு புதிய வண்டி வாங்கலாம், கார் வாங்கலாம், அல்லது இப்போ இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு புது வண்டி வாங்கலாம். வீடு கட்டுவதற்கு ஒரு மனை வாங்கணும் சாமி, ஒரு இடம் வாங்கணும், இடம் வாங்கலாம்.
அதே போல் வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, லோன் போடுறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, வாஸ்து பார்க்கறது, எப்போ கட்டலான்னு ஆரம்பிக்கிறது, அல்லது கட்டி பாதிலே நிற்குது, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நின்று போச்சு, அதெல்லாம் திருப்பி கண்டினியூ பண்ணுறது, அது லோன் வந்து சேங்ஷன் ஆகாமல் இருக்கிறது, அதில் இருக்க க தடைகள் எல்லாம் விலகுவது, கிரகப்பிரவேசம் போன்ற சுப முகூர்த்தங்கள் அமைவது, வீட்டில் பசங்களுக்கு நிச்சயதார்த்தம், ஆயுஷ் ஹோமம், பொம்பளை பசங்க ருது ஆறுது வயசுக்கு வர்றது, ஒரு மங்கள நிகழ்ச்சிகள், திருமணம், நிச்சயதார்த்தம், அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், குலதெய்வ வழிபாடுகள் போன்ற பூர்வ புண்ணியம் ஜாதக கர்மாவால் வரக்கூடிய அத்தனை மங்கள விசேஷங்களும் அவங்கவங்க வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல, உங்க குடும்பத்துக்கு ஏற்றாற் போல வீட்டில் மங்கள விசேஷங்கள், ஜாதக கர்மா வேலை செய்யக்கூடிய மகிழ்ச்சியான தருணம் கும்பராசி அன்பர்கள். அந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லது நடக்க போகுது எனதருமை கும்பராசி அன்பர்கள். அப்ப நினைச்சது ஒழுங்கா நடக்கும். பூர்வீக சொத்துல ஏதேனும் அல்லது உங்களுக்கு வர வேண்டிய வம்பு சொத்துக்கள்ல ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறும், தீர்ப்புகள் கிடைக்கும். அதே போல் அந்த வழி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், வரவேண்டிய பணங்காசுகள் இவையெல்லாம் கூட சரியான முறையில் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்கள். அதே போலத்தான் கணவன் மனைவி உறவு, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், அஞ்சுல குரு, லக்னத்தில் இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய ராகு, இதெல்லாம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். நிறைய பேரண்ட்ஸ் இப்போ நம்மகிட்ட வராங்க, ஐவிஎஃப் பண்ணலாமா, அதுக்கு ஒரு நாள் குறித்து கொடுங்க சாமி, இப்போ பண்ணால் நமக்கு சக்ஸஸ் ஆகுமா, ஏற்கனவே நான் ஒரு நாலரை லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன், அப்போ சக்ஸஸ் ஆகலை. ஆனால் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் வாராகி செஞ்சு கொடுத்தாங்க. அற்புதமான ஒரு குழந்தை, ஏற்கனவே போயிட்டு நாலரை லட்ச ரூபா செலவு பண்ணி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ட்ரை பண்ணி பதினஞ்சு நாள் பெட்டில் படுத்து அனுப்பி வச்சுட்டாங்க, முடியல. அப்புறம் நம்மளை நம்பி வாராகியை நம்பி வராங்க. அவங்களுக்கு தேவையான சத்ரு சம்ஹார ஹோமம் அற்புதமான முறையில் ஆலயத்தில் வச்சு செய்து இன்னைக்கு அவங்க ட்வின்ஸ் பேபி. அப்போது குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் உருவாகும், வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடக்கும், உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடம்பு சரியில்லாமல் போகிறது, இது இன்னும் சிறு சிறு ஆப்ரேஷனு இல்லை மேஜர் ஆப்ரேஷனு, இன்னும் சொல்லப்போனா கும்பராசி அன்பர்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள், ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனசுல வரக்கூடிய மன பயம் இவையெல்லாம் இருக்குமே. ஆனால் அந்த மன பயம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி அன்பர்கள். அப்ப கடன் சுமை, கடன் பிரச்சனைகள் குறையும், எல்லாமே நல்லது நடக்கும். பேச சொன்னா பேசிக்கிட்டே போகலாம், பலன் சொல்லிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. நீங்க எங்கிருந்து பேசுறீங்க, உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு எது தடையாக உள்ளது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம் முடிவு செய்யும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.